ஆவியின் வரங்கள், வரங்களின் நோக்கம். இந்த புதிய வாரத்தின் துவக்கத்தில் உங்களுடன் இருப்பது நல்லது. வாழ்க்கை எனக்கு கற்றுத்தந்த உண்மைகளை பகிர்ந்து கொள்கிறேன். அந்த உண்மைகள் என் வாழ்வில் வெற்றிக்கும் தோல்விக்கும் இடையே வித்தியாசத்தை ஏற்படுத்தியது. அது உங்களுக்கும் அப்படியே செய்யும். இன்றும் இந்த வாரம் முழுவதும் நான் உங்களுடன் மிகவும் சுவாரஸ்யமான மற்றும் முக்கியமான தலைப்பில் பேசுவேன். பரிசுத்த ஆவியானவரின் வரங்கள். இந்த வரங்கள் எப்போது வேதத்தில் உள்ளன, அவை எப்போதும் திருச்சபைக்கு கிடைக்கின்றன. நீண்ட காலமாக பெரும்பான்மையான கிறிஸ்தவர்களிடையே இன்னும் அவை அங்கீகரிக்கப்படாமலும் பயன்படுத்தப்படாமலும் போய்விட்டன. கடந்த சில ஆண்டுகளில் இந்த வரங்களின் தன்னிச்சையான மறு கண்டுபிடிப்பு நடந்துள்ளது. இதன் விளைவாக இன்றைய கிறிஸ்தவ மண்டலத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் பிரிவுகள் முழுவதிலும் இந்த ஆவிக்குரிய வரங்களை பயன்படுத்துவதன் மூலம் ஆண்களும் பெண்களும் ஊழியர்களும் மக்களும் தங்களின் வாழ்விலும் ஊழியத்திலும் புத்துயிர் பெற்று மீண்டும் வல்லமையை பெற்று திசை திருப்பப்பட்டுள்ளதை அதிக அளவில் காண்கிறோம். இன்று எனது முதல் உரையில் இந்த ஆவிக்குரிய வரங்களின் தன்மை மற்றும் நோக்கம் குறித்து பேசப் போகிறேன். 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலிருந்து 11ஆம் வசனம் வரைக்கும் வாசிப்பதிலிருந்து தொடங்குகிறேன். இங்கே பவுல் வரங்களை பட்டியலிடுகிறார். அவர் ஆவிக்குரிய 9 வரங்களை பட்டியலிடுகிறார். வசனம் 7 தொடங்குகிறார். 7ஆம் வசனம், ஆவியினுடைய அனுக்கிரகம் அவனவனுடைய பிரயோஜனத்துக்கென்று அளிக்கப்பட்டிருக்கிறது. எப்படியெனில், ஒருவனுக்கு ஆவியினாலே ஞானத்தை போதிக்கும் வசனமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே அறிவை உணர்த்தும் வசனமும், வேறு ஒருவனுக்கு அந்த ஆவியினாலே விசுவாசமும், வேறு ஒருவனுக்கு அந்த ஆவியினாலே குணமாக்கும் வரங்களும், வேறு ஒருவனுக்கு அற்புதங்களை செய்யும் சக்தியும், வேறு ஒருவனுக்கு தீர்க்கதரிசனம் உரைத்தலும், வேறு ஒருவனுக்கு ஆவிகளை பகுத்தறிதலும், வேறு ஒருவனுக்கு பற்பல பாஷைகளை பேசுதலும், வேறு ஒருவனுக்கு பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதலும் அளிக்கப்படுகிறது. 11ஆம் வசனத்திலே இவைகளை எல்லாம் அந்த ஒரே ஆவியானவர் நடப்பித்து தமது சித்தத்தின்படியே அவனவனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார். நான் திரும்ப வேறு வார்த்தைகளை சேர்க்காமல் வரங்களின் பட்டியலை படிக்கிறேன். முதலாவது ஞானத்தை போதிக்கும் வசனம், இரண்டாவது அறிவை உணர்த்தும் வசனம், மூன்றாவது விசுவாசம், நான்காவது குணமாக்கும் வரங்கள், ஐந்தாவது அற்புதங்களை செய்யும் சக்தி, ஆறாவது தீர்க்கதரிசன உரைத்தல், ஏழாவது ஆவிகளை பகுத்தறிதல், எட்டாவது பற்பல பாஷைகளை பேசுதல், ஒன்பதாவது பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதல். இந்த வரங்கள் அனைத்தையும் பற்றிய முக்கியமான 4 உண்மைகளை இப்போது நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். முதலாவது உண்மை, அவைகள் வரங்களாக இருக்கிறது. அவைகளை சம்பாதிக்கவோ அல்லது வேலை செய்து பெற்றுக்கொள்ளவோ முடியாது. அவைகள் பாராட்டுக்குரிய பதக்கங்களோ அல்ல. அவை தேவனால் அவரது இறையாண்மை விருப்பப்படி வழங்கப்படுகின்றன. விசுவாசத்தின் எளிய முறையால் நாம் அதை பெற்றுக்கொள்ள முடியும். ஆவிக்குரிய வரங்களை பெற்றுக்கொள்வதற்கு எந்த நேரமும் எடுக்காது. இரண்டாவதாக, அந்த பட்டியலின் தொடக்கத்திலும் முடிவிலும் பவுல் ஒவ்வொருவருக்கும் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஆரம்பத்தில் அவர் சொல்கிறார், ஆவியினுடைய அனுக்கிரகம் அவனவனுடைய பிரயோஜனத்துக்கென்று அளிக்கப்படுகிறது. பின்னர் முடிவில் அவர் சொல்லுகிறார், இவையெல்லாம் அந்த ஒரே ஆவியானவர் நடப்பித்து தமது சித்தத்தின்படியே அவனவனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார். ஆகவே அந்த ஆவிக்குரிய வரங்களின் பட்டியலில் தொடக்கத்திலும் முடிவிலும் பவுல் வலியுறுத்துகிறதாவது அவர்கள் ஒவ்வொருவருக்கும் அவை எல்லா விசுவாசிகளுக்கும் கிடைக்கும் என்பதே. எல்லா விசுவாசிகளும் இந்த வரங்களை பயிற்சி செய்வதில் பங்கேற்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார் என்பது எனது தனிப்பட்ட நம்பிக்கை. அவை ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கோ அல்லது ஆவிக்குரிய சிலருக்கோ அல்லது சலுகை பெற்ற சிறுபான்மையினருக்கோ ஒதுக்கப்படவில்லை. அவை ஒவ்வொருவருக்குமானது. மூன்றாவது உண்மை என்னவென்றால், பவுல் இந்த வரங்களை வெளிப்பாடு என்ற ஒரு முக்கியமான வார்த்தையின் மூலம் விவரிக்கிறார். இதுவே ஆவியானவர் நம் வாழ்வில் இடைப்படும் இந்த குறிப்பிட்ட வழி மற்ற வழிகளிலிருந்து வேறுபடுகிறது. வெளிப்பாடு என்ற வார்த்தை இது மனித உணர்வுகளால் அறியக்கூடிய ஒன்றை குறிக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் தாமே விசுவாசிகளின் மத்தியில் வசிக்கும் கண்ணுக்கு தெரியாத ஒரு நபராக இருக்கிறார். உணர்வுகளால் அவரை அறிய முடியாது. ஆனால் இந்த வரங்கள் மூலமாகவே பரிசுத்த ஆவியானவர் ஒரு விசுவாசிக்கு ஒரு இடம், நேரம் மூலமாக உலகில் தன்னை வெளிப்படுத்துகிறார். இந்த வரங்களின் விளைவாக பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் உண்மையில் நம்முடைய உணர்வுகளால் தெரிந்து கொள்கிறோம். எனவே அங்குள்ள முக்கிய வார்த்தை வெளிப்பாடு ஆகும். இந்த வரங்கள் ஒவ்வொன்றுக்கும் நம் உணர்வுகளால் அறிந்து கொள்ளக்கூடிய இட, நேர, உலகில் எப்படியாவது தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. நான்காவது உண்மை என்னவென்றால், வரங்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்டவை. அவை பரிசுத்த ஆவியானவரின் நபராக உள்ள தேவனின் வெளிப்பாடாகும். மேலும் நாம் சொந்தமாக சாதிக்க உதவும் வெறும் மனித திறன் அல்லது கல்வி ஆகியவற்றை விட அவை எப்போதும் உயர் மட்டத்தில் இருக்கின்றன. இந்த நான்கு உண்மைகளை திரும்ப சொல்கிறேன். முதலாவது, அவை வரங்களாகும், அவற்றை சம்பாதிக்க முடியாது. இரண்டாவதாக, அவைகள் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கின்றன. மூன்றாவதாக, முக்கியமான வார்த்தை வெளிப்பாடு ஆகும். அவைகள் நம் உணர்வுகளால் அறியக்கூடிய முடிவுகளை உருவாக்குகின்றன. நான்காவது, அவைகள் எப்போதும் இயற்கைக்கு அப்பாற்பட்டவை. அவைகள் எப்போதும் நமது இயற்கையான திறனால் அடையக்கூடியதை விட உயர்ந்த அளவில் இருக்கும். இப்போது இந்த வரங்களை நீங்கள் புரிந்து கொள்ள உதவுவதற்கான நான் சொல்ல விரும்பும் அடுத்த விஷயம் என்னவென்றால், நாம் கருத்தில் கொள்வதற்கு இந்த வாரம் முழுவதும் நான் அவைகளை மூன்று பிரிவுகளாக பிரிக்கிறேன். மூன்று பிரிவுகள் ஒவ்வொன்றும் மூன்று வரங்களை கொண்டிருக்கும். முதல் பிரிவு வெளிப்பாட்டின் வரங்களாகும். இந்த தலைப்பின் கீழ் ஞானத்தை போதிக்கும் வசனம், அறிவை உணர்த்தும் வசனம் மற்றும் ஆவிகளை வேறுபடுத்துதல் அல்லது பகுத்தறிதல் ஆகியவை உள்ளன. இரண்டாவது பிரிவு வல்லமையின் வரங்கள் என்று நான் அழைப்பேன். இந்த தலைப்பின் கீழ் விசுவாசம், அற்புதங்கள் மற்றும் குணமாக்குதல் ஆகியவை உள்ளன. மூன்றாவது பிரிவு குரல் வளங்கள் மனித குரல் உறுப்புகள் மூலம் அவசியமாக செயல்படும் வரங்களாகும். இந்த தலைப்பின் கீழ் பாஷைகளை பேசுதல், பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதல் மற்றும் தீர்க்கதரிசனம் உரைத்தல் ஆகியவை உள்ளன. இந்த வரங்கள் தேவனால் நமக்கு கிடைக்கப்பெறும் நோக்கத்தை பற்றி நான் இப்போது உங்களுடன் பேச விரும்புகிறேன். அவை நிறைவேறும் 4 நோக்கங்களை உங்களுக்கு பரிந்துரைக்கிறேன். முதலாவது, வரங்கள் தேவனின் இறையாண்மைக்கு இடமளிக்கின்றன. இது சமகால கிறிஸ்தவம் எப்போதும் அதிக அளவில் இடமளிக்காத ஒன்று. ஆனால் தேவன் தம்முடைய சபையை தனது மேலான கட்டுப்பாட்டில் வைக்கிறார். மேலும் சபை முற்றிலும் மனித வழிநடத்தலின் கீழ் இருக்கிறதையும் மற்றும் அவரது தலையீடு அல்லது அதிகாரத்தை இடமளிக்காத எதையும் அவர் விரும்பவில்லை. ஆனால் இந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட வரங்களின் மூலமாக தேவன் தலையிட முடியும். மேலும் அவரது இறையாண்மையையும் முழு திருச்சபையில் அவரது இறுதியான உச்ச கட்டுப்பாட்டையும் வெளிப்படுத்த முடியும். இரண்டாவதாக, வரங்கள் நான் அவற்றை விவரிப்பது போல நமது இயற்கையான திறனின் எல்லைக்கு மேலாக நம்மை உயர்த்தும். இது மிக முக்கியமானது. கிறிஸ்தவ மதம், வாழ்க்கை மற்றும் திருச்சபையின் செயல்பாடு ஆகியவற்றில் எந்த இடத்தில் இந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட வெளிப்பாட்டிற்கு பங்கு இருக்கிறது என்பதை நானே கண்டறிய ஒரு முறை முற்பட்டேன். செல்ல வேண்டிய சிறந்த பதிவு அப்போஸ்தல நடவடிக்கைகள் புஸ்தகம் என்று நான் முடிவு செய்தேன். இதுவே கிறிஸ்தவ செயல்பாட்டின் ஒரு உண்மையான வேதபூர்வமான வரலாற்று பதிப்பாகும். எனவே நான் அப்போஸ்தல புஸ்தகத்தை வாசித்தேன். அதில் 28 அதிகாரங்கள் இருக்கின்றன. வெளிப்படையாக இயற்கைக்கு அப்பாற்பட்ட அனைத்து குறிப்புகளையும் நீக்கிவிட்டால் என்ன நடக்கும் என்று கண்டுபிடிக்க முயற்சி செய்தேன். அந்த 28 அதிகாரங்களையும் படித்து முடித்தவுடன் நான் என்ன கண்டுபிடித்தேன் என்று உங்களுக்கு தெரியுமா? இயற்கைக்கு அப்பாற்பட்ட அனைத்து குறிப்புகளையும் நான் நீக்கிவிட்டால் அந்த 28 அதிகாரங்களில் ஒன்று கூட அப்படியே விடப்படாது. எனவே புதிய ஏற்பாட்டின்படி கிறிஸ்தவம் ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட விசுவாசம் என்பதை நான் அறிவார்ந்த முறையில் நம்பினேன். முற்றிலும் இயற்கையான மட்டத்தில்தான் புதிய ஏற்பாட்டு கிறிஸ்தவம் வாழ்ந்தது என்று நாம் ஒருபோதும் பேச முடியாது. வரங்களின் நோக்கத்திற்கான மூன்றாவது காரணம் அவை இயேசு கிறிஸ்துவை பற்றிய நமது சாட்சியை உறுதிப்படுத்துவதாகும். இதை பவுல் 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 4-8 வசனம் வரைக்கும் மிக தெளிவாக கூறியிருக்கிறார். அங்கு அவர் கொரிந்து பட்டணத்து கிறிஸ்தவர்களுக்கு இதை சொல்கிறார். 4ஆம் வசனம், கிறிஸ்துவை பற்றிய சாட்சி உங்களுக்குள்ளே ஸ்திரப்படுத்தப்பட்டபடியே நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாய் எல்லா உபதேசத்திலும் எல்லா அறிவிலும் மற்ற எல்லாவற்றிலும் சம்பூர்ணமுள்ளவர்களாய் இருக்கிறபடியால் அவர் மூலமாய் உங்களுக்கு அளிக்கப்பட்ட தேவ கிருபைக்காக நான் உங்களை குறித்து எப்பொழுதும் என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். அப்படியே நீங்கள் யாதொரு வரத்திலும் குறைவில்லாதவர்களாய் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படுவதற்கு காத்திருக்கிறீர்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே நீங்கள் குற்றம் சாட்டப்படாதவர்களாய் இருக்கும்படி முடிவு பரியந்தம் அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். கொரிந்து பட்டணத்து கிறிஸ்தவர்களின் சார்பாக பவுல் தேவனுக்கு நன்றி கூறுவதை கவனிங்கள்.
கிறிஸ்துவின் சாட்சி அவர்கள் மத்தியில் உறுதிப்படுத்தப்பட்டது அல்லது பலப்படுத்தப்பட்டது அல்லது நிறுவப்பட்டது. மேலும் அவர்கள் எந்த வரத்திலும் குறைவில்லாமல் இருந்ததால் அப்படி நடந்தது. அவர் குறிப்பாக பேச்சு வரங்களையும், அதைத்தான் நாம் குரல் வளங்கள் என்று அழைப்போம், அறிவின் வரங்களை அதை நாம் வெளிப்பாட்டின் வரங்கள் என்று அழைப்போம், இவ்வாறாக குறிப்பிடுகிறார். ஆகவே நாம் காணலாம், இந்த வரங்களின் ஒரு முக்கிய நோக்கம் என்னவென்றால் இயேசு கிறிஸ்துவின் சாட்சியை தம்முடைய மக்களாகிய திருச்சபையில் உறுதிப்படுத்துவது அல்லது பலப்படுத்துவதே ஆகும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வெளிப்பாட்டிற்கு காத்திருக்கும் எந்த வரத்திலும் இந்த கிறிஸ்தவர்கள் குறைவில்லை என்று பவுல் கூறுவதை நாம் கவனிக்கிறோம். அவர் பின்னர் சொல்கிறார், முடிவு பரியந்தம் தேவன் உங்களை ஸ்திரப்படுத்துவார். வேறு வார்த்தைகளில் சொல்ல வேண்டுமானால் ஆவிக்குரிய வரங்களின் செயல்பாடு யுகத்தின் இறுதி வரை திருச்சபையில் தொடரும் என்று பவுல் தெளிவாக கருதுகிறார். இந்த வரங்களின் நான்காவது காரணம் அல்லது நோக்கம் என்னவென்றால், அந்த வரங்கள் அனைத்து விசுவாசிகளையும் பொது நலனுக்காக பங்களிக்க உதவுகின்றன. 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரத்தில் பவுல் அவர்களுக்கு கூறிய காரணம் இதுதான். வரங்களை பட்டியலிட்ட உடனேயே அவர் உடல் மற்றும் அதன் உறுப்புகளை பற்றி பேசுகிறார் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் உடலின் உறுப்புகள் பொது நன்மைக்காக பங்களிக்க உதவும் முதன்மை வழிகளில் ஒன்று ஆவிக்குரிய வரங்களாகும். 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலே திருச்சபையின் ஒன்று கூடுதலை பற்றி பவுல் இவ்வாறாக கூறுகிறார். 26ஆம் வசனம், நீங்கள் கூடி வந்திருக்கும் போது உங்களில் ஒருவன் சங்கீதம் பாடுகிறான், ஒருவன் போதகம் பண்ணுகிறான், ஒருவன் அந்நிய பாஷைகளை பேசுகிறான், ஒருவன் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறான், ஒருவன் வியாக்கியானம் பண்ணுகிறான். சகோதரரே, இது என்ன? சகலமும் பக்தி விருத்திக்கு ஏதுவாய் செய்யப்பட கடவது. ஆகவே இங்கே நீங்கள் காணலாம், விசுவாசிகள் ஒரு கூட்டத்துக்கு வருவது பெற்றுக்கொள்வதற்காகவோ அல்லது கவனிப்பதற்காகவோ அல்ல, மாறாக அவர்கள் பங்களிக்க வருகிறார்கள். இந்த வரங்கள் மூலமாக அவர்கள் பெற்றுக்கொண்ட அந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஆவிக்குரிய திறன்களின் பங்களிக்கவே வருகிறார்கள். இன்றைக்கு நம் நேரம் முடிந்துவிட்டது. ஆனால் நாளை இதே நேரம் உங்களுடன் மீண்டும் வருவேன். மேலும் இந்த ஆவிக்குரிய வரங்களின் தலைப்பில் நான் தொடர்வேன். நாளை நான் வெளிப்பாட்டு வரங்களில் முதன்மையானதை கையாளுவேன். அது ஞானத்தை போதிக்கும் வசனமாகும். ஆமேன்.